வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு பாசிட்டிவான பதிவு தான் பார்க்க போகிறோங்க. பித்தளை, தங்கம், வெள்ளி இந்த மாதிரி உலோகங்களில் பார்த்திங்கன்னா நம்ம வேல் பார்த்துருப்போம், உபயோக வாங்கியிருப்போம், நம்ம வீட்லேயும் வச்சுருப்போம். ஆனால் இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த கருங்காலி வேலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த கருங்காலி வேல் பார்த்திங்கன்னா அளப்பரிய வெற்றிகளை எல்லாமே நம்மளுக்கு கொடுக்கக்கூடியதுங்க. எம்பெருமான் முருகப்பெருமானை பார்த்திங்கன்னா நம்ம நிறைய வந்துட்டு அவதாரங்கள் இருக்கும். கந்தன், கார்த்திகேயன், குகன், சரவணபவன், சுப்பிரமணியன் மற்றும் வேலவன் அப்படிங்கிற பேரெல்லாம் வந்துட்டு நம்ம வச்சு அழைக்கிறோம் அவருடைய அவதாரங்களுடைய பேர்களை. எவ்வளோ பேர்கள் வச்சாலுமே இந்த வேலவன் அப்படிங்கிற பேருக்கு அதிகமான சிறப்புகள் இருக்குதுங்க. எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அத்தனை சக்திகளுமே அவர் கையில வச்சிருக்கக்கூடிய அந்த வேலுக்கும் நிகரான ஒரு சக்தி இருக்குதுங்க. அதனாலதான் நம்ம வந்துட்டு வேல் வழிபாடுகள் எல்லாம் வந்துட்டு இப்பெல்லாம் அதிகமாக பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த வேல் பார்த்தீங்கன்னா அகஸ்திய முனிவர், அருணகிரிநாதர், அப்புறம் பார்த்தீங்கன்னா நக்கீரர், இவங்க எல்லாருமே இத்தனை புலவர்கள் எல்லாமே சேர்ந்து தான் வந்துட்டு இந்த வேலுக்கு வந்துட்டு குமரனுடைய அதிக குமரனுடைய அதே அளவு வந்துட்டு சக்தி இருக்குது. அதனால இந்த வேலுக்கு ஞானவேல் அப்படின்னு பெயர் சூட்டினாங்களாம். அப்படிப்பட்ட இறைசக்தி மிக்க அந்த ஞான வேலை பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வச்சு வணங்கும் போது நம்ம கேட்ட வரங்கள் கிடைக்குங்க. நம்மளுடைய வீடு வந்துட்டு சுபிக்ஷ நிலைமையில் அடையும், ஒரு மங்களகரமாக இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும். உண்மையாலுமே வேலவன் இருந்துதான் நம்மளை குடும்பத்தை பாதுகாக்கணுங்கிறது கிடையாதுங்க. அவருடைய வேல் இருந்தாலே போதும், அத்தனை பாதுகாப்பும் நம்மளுடைய ஆஹ் சந்தோஷம், நிம்மதி, அத்தனை செல்வங்களும் நம்மளுக்கு கொட்டி கொடுக்கும் இந்த வேல் வழிபாடு. இந்த வேல் வழிபாடு பார்த்தீங்கன்னா மிக தொன்மையான வழிபாடுங்க. வேல் இந்த வேல் வழிபாடு பார்த்தீங்கன்னா ஞானத்தையும் வீரத்தையும் கொடுக்கக்கூடியதுங்க வேல் வழிபாடு. தீவினைகளையும் தீய எண்ணங்களையும் அழித்து நம்மளுடைய வாழ்க்கையை வந்துட்டு வளப்படுத்துதுங்க இந்த வேல் வழிபாடு. இந்த வேலை வந்துட்டு நம்ம வந்துட்டு எத்தனையோ உலோகங்கள்ல நம்ம பயன்படுத்தியிருப்போம். ஆனா இந்த கருங்காலி வேல் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் இருக்குதுங்க இந்த கருங்காலி வேலுக்கு. இந்த கருங்காலி வேல் வைத்து நம்ம வணங்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம கேட்ட வரங்கள் கிடைக்கும், நிச்சயமா வெற்றிகள் வந்து குவியுங்க. நம்ம எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும், நம்மளுடைய குடும்பத்துல செல்வ நிலை உயரும், பணவரவு அதிகரிக்கும், செல்வ செழிப்பும் நிறைஞ்சிருக்குங்க. அளப்பரிய வெற்றிகளை கொண்டு வந்து குவிக்கும் நமக்கு. அதனால இந்த வேல் வாங்கணும் அப்படின்னா நேரா வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது. நேரா வந்துட்டு ஒண்ணு முருகன் சன்னதியில கொண்டு போய் வேல் வச்சு அவருடைய காலில் வச்சு வணங்கி அதுக்கப்புறம் எடுத்துட்டு வரணும். சரி, முருகன் கோவில் இல்லை அப்படின்னா வாராகி அம்மன் கோவில்ல கொண்டு போய் வச்சு அம்மன் காலடியில வச்சு ஆசீர்வாதத்தை பெற்று அந்த வேலுக்கு சக்தியை உருவேத்தி கொண்டு வரணுங்க. அப்ப வீட்டுல கொண்டு வந்து நம்ம வச்சு வணங்கும் போது அம்மனுடைய அருளும் சரி முருகப்பெருமானுடைய அருளும் சரி சேர்ந்து நம்மளுக்கு கிடைக்குங்க.
எதிரிகளுடைய சூழ்ச்சிகளை எல்லாமே அழிக்குங்க. அவங்களுடைய தந்திரங்களையும் எல்லாமே அழிச்சு நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்குங்க அந்த வேல் வழிபாடு, கருங்காலி வேல் வழிபாடு. நம்ம செய்யக்கூடிய தொழிலை பார்த்தீங்கன்னா மென்மேலும் பெருகிக்கிட்டே போகுங்க. நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் கருங்காலி வேல். கருங்காலி வேலை வந்துட்டு நம்ம வீட்லேயும் வணங்குறோம். இது வந்துட்டு நம்ம தொழில் ஏதாவது செய்கிறோம் அப்படின்னா அந்த தொழில் செய்கிற இடத்துல கொண்டு போய் அந்த கேஷ் பாக்ஸில் கல்லாப்பெட்டிக்குள்ளேயும் ஒரு ஓரமாக திருநீர், சந்தனம், குங்குமம் எல்லாம் வச்சு பூ வச்சு கூடவே ஒரு ரூபாய் நாணயம் வச்சு அந்த கல்லாப்பெட்டியில் வைக்கணுங்க. ஒரு பாக்ஸில் போட்டு கூட நீங்கள் வைக்கலாம். குப்பை தூசுகள் எல்லாம் இருக்கக்கூடாதுங்க. நீங்கள் அந்த மாதிரி வைக்கலாம். இல்லை நான் வெளியே போகிறேன், எனக்கு எப்பவுமே வந்துட்டு எனக்கு கூடவே இருக்கணும் வேல் அப்படின்னா ஒரு சின்ன சைஸில் கூட இருக்குதுங்க. நம்ம வண்டியோட கீ செயின் இருக்கு இல்லையா, அந்த சாவியில் வந்துட்டு அதை கோர்த்துக்கலாம். அந்த சைஸில் கூட இப்போ எல்லாமே வருது. அதனால அந்த மாதிரி வச்சுக்கும் போது நம்மளுக்கு இன்னுமே வந்துட்டு வேலவனே கூட இருந்து நம்மளை பாதுகாக்கிறார் அப்படிங்கிற ஒரு தைரியம், தன்னம்பிக்கை கிடைக்குங்க. இந்த வேல் வழிபாடு, இந்த கருங்காலி வேலை எப்படி வழிபடணும் அப்படின்னா நீங்கள் ஒன்றுமே இல்லை, ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு தாங்க. காலையில் ஒரு ஆறு மணிக்கு உள்ளாரையே எந்திரிச்சு குளிச்சு சுத்தபத்தமாக பூஜை அறையை சுத்தம் பண்ணி இந்த வேலை வந்துட்டு ஒரு தட்டில் மேலே வச்சு, தட்டில் பூக்கள் போட்டு அதுக்கு மேலே வேல் வச்சு வேலுக்கு பட்டை போட்டு சந்தனம் குங்குமம் வச்சிடணும். வேலுடைய கூர்மையான பகுதி பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே வைக்கக்கூடாது, அது வந்துட்டு ஆயுதமாக கருதப்படும். அதனால அந்த கூர்மையான பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்ம சந்தனம் குங்குமம் வைக்கணுங்க. செம்மை காக்கக்கூடிய வேலா மாறுது, ஞான வேல், சக்தி வேலா, வெற்றி வேலா மாறுதுங்க. அதனால அந்த கூர்மையான பகுதியில வந்துட்டு கட்டாயம் வந்துட்டு நீங்க சந்தனம் குங்குமம் வச்சே ஆகணும். இல்லைன்னா சின்ன எலுமிச்சம்பழம் கூட வைக்கலாம். நீங்க எலுமிச்சம்பழம் வச்சு அதுக்கு மேல நீங்க பூ கூட வைக்கலாம். அப்படி முடியல, எலுமிச்சம்பழம்லாம் நிக்கல அப்படின்னா சந்தன குங்குமம் மட்டுமே போதுங்க, அந்த சாந்தத்தை கொடுத்துரும். நீங்க பால் அபிஷேகம் கூட பண்ணலாம். பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், அப்புறம் இந்த பஞ்சாமிர்த அபிஷேகம். இந்த பஞ்சாமிர்த பிரியனே பார்த்தீங்கன்னா நம்ம வேலவன் தான். அதனால பஞ்சாமிர்த அபிஷேகம் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஒரே ஒரு வாழைப்பழம் வாங்கிக்கோங்க, காசே இல்லைனாலும் பரவாயில்லைங்க, ஒரே ஒரு வாழைப்பழம் போதும். வீட்டில் இருக்கக்கூடிய கரும்பு சர்க்கரையோ அல்லது வெல்லமோ அதை கூட சேர்ந்து பசஞ்சு நீங்கள் பஞ்சாமிர்தம் தயாரிச்சிடலாம். நெய் ஊற்றணும், பாதாம் பருப்பு போடணும், முந்திரி பருப்பு போடணும், இந்த மாதிரி எல்லாம் வேலவன் எதிர்பார்க்க மாட்டார். அவர் ஒரு எளிமையான தெய்வம். அதனால இந்த பஞ்சாமிர்தத்தை வந்துட்டு நீங்க அபிஷேகம் பண்ணும்போது அவ்வளோ குளிர்ந்து அவ்வளோ சந்தோஷம் ஆனந்தம் அடைவாருங்க முருகப்பெருமான். சிகப்பு கலர்ல எந்த பூக்கள் கிடைச்சாலுமே நீங்க போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா மஞ்சள் கலர் பூக்கள் கிடைச்சாலும் போடலாம். இல்லை அப்படின்னா எந்த பூ கிடைக்குதோ அந்த பூக்களை நீங்க வந்துட்டு வேலுக்கு சாத்தலாம். நெய்வேத்தியமா எதுவுமே அதிகமா இல்லைங்க. பொட்டுக்கடலையும் கரும்பு சர்க்கரையுமே வந்துட்டு நீங்க வச்சிருங்க. வச்சுட்டு நீங்க வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு அந்த பொட்டுக்கடலையும் கரும்பு சர்க்கரையும் கலந்து வச்சிருக்கக்கூடிய நெய்வேத்தியத்தை வெளியே கொண்டு போய் வீட்டுக்கிட்டே ஆகட்டும், இல்லை வந்து வீட்டுக்கு பின்னாடி ஏதாவது காலி இடம் இருக்குது ஓரமாக வந்துட்டு நீங்கள் அதை போட்டு வச்சிருங்க. எறும்புகள் வந்துட்டு கட்டாயம் வந்துட்டு அதை சாப்பிட்ரும். இனிப்புக்கு எறும்பு கண்டிப்பாக வரும். அதனால வந்துட்டு அதை சாப்பிடும்போது ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு, ரெண்டாயிரம் பேர்த்துக்கு, ஒரு ப நூறு பேர்த்துக்கு நம்ம அன்னதானம் கொடுக்குற ஒரு பலன் கிடைக்குங்க. அதை நீங்கள் அப்படியே பூஜை அறையில் வச்சு காஞ்சி போகிறதுக்கு இந்த மாதிரி உயிர்கள் சாப்பிடலாம் இல்லையா? ஆறு மணிக்குள்ளேயே தீபம் போட்டு கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், வேல்மாறல், மெயினாக வந்துட்டு வேல் வழிபாட்டுக்கு வேல்மாறல் பதிகம் படிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப வந்துட்டு உங்களுக்கு ஒரு கை மேல் ஒரு பலன் கிடைச்சே தீரும். கருங்காலி வேல் வைத்து நம்ம வழிபடும் போது நோய் தொற்றுக்கள் எல்லாம் வந்துட்டு நம்மளை அண்டாதுங்க. அது மட்டும் இல்லாம மன பயத்தை நீக்கி ஒரு தன்னம்பிக்கையும் புத்துணர்வையும் கொடுக்கக்கூடியதுங்க. அப்புறம் பேச்சு திறனையும் அதிகரித்து கொடுக்கும் நம்மளுக்கு. இப்போ ஒரு மேடை பேச்சாளராக இருக்கீங்க, யூடியூபராக இருக்கீங்க அப்படின்னாலுமே இந்த பேச்சு ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்மளுக்கு. அதனால பேச்சு திறன் அதிகமாக கிடைக்குங்க. படிக்கிற குழந்தைகளாகட்டும் பெரியவங்களாகட்டும் எல்லாத்துக்குமே ஒரு பேச்சு திறன் நிச்சயம் கிடைக்கும். சக்திகள் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய தீய சக்திகளை எல்லாம் அழித்து நேர்மறை எதிர்மறை ஆற்றல்களை எல்லாமே அழித்து நேர்மறை ஆற்றல்கள் வந்துட்டு அதிகப்படியாக நமக்கு உருவாக்கி கொடுக்குங்க இந்த கருங்காலி வேல். இந்த வேல் வைக்கிற திசையை பார்த்தீங்கன்னா கிழக்கு முகமாக பார்த்து வைக்கணுங்க. மற்ற எந்த திசையில் வச்சாலும் அந்த அளவுக்கு உங்களுக்கு ராசி இருக்குது அப்படின்னா நீங்கள் வைங்க. அப்படி இல்லையா கிழக்கு முகமாக பார்த்து வைக்கிறது சிறப்புங்க. அதனால கட்டாயம் எல்லாமே பண்ணி பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்து ஒரு பாசிட்டிவான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.